ஒளிவர நிறைந்த ஒருவா போற்றி, செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி.
Thakkolam கோவில் பார்க்கறதுக்காக வந்தோம். சிவன் கோவில். அங்கேருந்து நரசிங்காபுரம் பார்த்துட்டு அங்கேருந்து சிவபுரம் கோவில் இருக்குன்றதுனால இங்கே வந்து பார்த்துட்டு சிவபுரம் போகணும்னு வந்தோம்.
கோவில் போய் பார்த்தே ஆகணும், சிவபுரம் போயே ஆகணும், நீ வேற கோயிலோட என்னை கூட்டிட்டு போக தேவையில்ல அப்படின்னாங்க.
அப்படின்னு.
Temple Traveler T V channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து அழகன். இன்றைக்கு நாம சென்னையிலிருந்து அறுபது கல் தொலைவில் அமைந்துள்ள சிவபுரம், அரக்கோணத்திலிருந்து Thakkolam பேரம்பாக்கம் வழித்தடத்தில் சிவபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து இருநூத்தி ஐம்பது மீட்டர் நடைதூரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பேரரசர்களால் ஆளப்பட்ட பெருநகரம், வற்றாத ஜீவநதி என புராணங்களால் போற்றப்பட்ட கூவம் நதி தீரத்தில் அமைந்துள்ள தற்போது சிற்றூராக திகழும் சங்க காலத்திலிருந்தே பெரும் புகழ்பெற்ற மணவிற்கோட்டத்தில் அமைந்துள்ள சிவபுரத்தில் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ராசராசேச்சரமுடைய மகாதேவர் கோவில் என்னும் விண்ணகரத்தை பற்றித்தான் இன்று பார்க்க போகின்றோம். சொன்னா நம்ப மாட்டீங்க, சென்னைக்கு பக்கத்துல அறுபது கிலோமீட்டர் இந்த கோயிலை கட்டினது தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய அதே ராசராச சோழன். இந்த கோயிலை அவர் காலத்துக்கு பிறகு சரியா பராமரித்தது அவருடைய மகன் ராசேந்திர சோழன். அப்புறம் சோழர்கள், சோழர்கள் காலத்துக்கு அப்புறம் கவனிக்கப்படாம விட்ட ஒரு கோவில். வாங்க, இந்த கோயில் பற்றி மேலும் என்ன தகவல் கிடைக்குது அப்படின்றத நாம உள்ள போய் பார்க்கலாம். அரசாணை எண் ஒன்று ஒன்று சுழியம் ஒன்பது படி ஆங்கிலம் சூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தொல்லியல் துறையின் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த கோவில். சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என்று திரு மாணிக்க வாசகர் ஈசனின் இருப்பிடம் என்று சிவபுரத்தை குறிப்பிடுவார். அருள்மிகு ராஜராஜேஸ்வரி உடனுறை ராஜராஜேஸ்வரர் திருக்கோவில்.
இயற்கையின் அமைதியான சூழலில் அழகிய சுற்றுப்புறத்துடன் காணப்படும் ஆயிரம் வருடங்களை கடந்த பேரரசர்கள் வழிபட்ட விண்ணகரம் எனும் சிவ ஆலயம். வணக்கம் ஐயா தாமோதரன் அடிகள். இந்த கோயில் ஓரளவுக்கு இங்க வந்து பராமரிக்கப்பட்டு நல்லா நம்மள மாதிரி ஆளுங்க சென்னையிலேருந்து வரவங்க விசிட் பண்றதுக்கு பார்க்கறதுக்கு அழகா இருக்குனாக்கா அதுக்கு ஒரு காரணம் ஐயா தான். மேலும் பல விவரங்களை நான் சொல்றதை விட ஐயா சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம கேட்போம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் சிவபுரம் கிராமத்தில் ராஜராஜ சோழனால் தஞ்சை பெரிய கோயில் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு ஆயிரத்தி பதினாலாம் ஆண்டு கட்டப்பட்ட அதே நேரத்தில் இந்த சிறப்பு பெற்ற இருபத்தி ரெண்டு கல்வெட்டுக்களுடைய சிறப்பு பெற்ற கோயிலாக சிவபுரத்திலே அவருடைய பிறந்த தினமாக ஐப்பசி மாதம் சதிய நட்சத்திரத்திலே இந்த கோயில் கட்டப்பட்டது. அவர் பல கோயில்கள் கட்டியிருந்தாலும் தஞ்சை பெரிய கோயிலும் அதே நேரத்தில் சிவபுரத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த கோயிலும் அவர் பராமரிப்பிலும் அவருடைய மகன் ராஜேந்திரருடைய காலத்திலும் மிக மிக சிறப்பாக விழாக்கள் செய்யப்பட்டது என்றும் தொல்லியல் துறையின் மூலம் சிறப்பாக இந்த கோயில் சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றது.
பிற்கால பல்லவர்கள் மற்றும் முற்கால சோழர்கள் கால கோவில்களின் வாயிலில் காணப்படும் மாலை தொங்கல் சிற்பங்கள், வட்டெழுத்துக்களாலான கல்வெட்டுக்கள் கோவில் கோட்டப்பகுதியின் நான்கு பக்கமும் காணப்படுகின்றன. பதினெட்டு இடங்களில் மாமன்னர் ராசராச சோழனின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் இது பழமையான சிற்பக்கலையுடன் மிக மிக சிறப்பாக எல்லா சிற்பங்களும் தெய்வங்களும் சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கின்றது.
தெற்கு பக்க கோட்டப்பகுதியில் பத்ம பீடத்தில் லலிதாசன கோலத்தில் அமர்ந்தபடி காணப்படும் விநாயகப் பெருமான் சிலை உருவம், தலையில் அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட மகுடம், தலைக்கு மேல் வெண்கொற்ற குடை, வலது கையில் அங்குசம், இடது கையில் பாசக்கயிறு, தலைக்கு மேல் இருபக்கமும் சாமரமும், மற்றொரு இடது கையில் மோதகம், இடுப்பில் நாகமே அணிகலனாக ஒரு முடிச்சு போன்று செதுக்கப்பட்டுள்ளது. கீழே பத்மபீடத்தில் விநாயகப் பெருமானின் மூஞ்சுரு வாகனம் சிறிதும் பிழையில்லாமல் பெருந்தச்சர்களால் படைக்கப்பட்டுள்ளது. விநாயகப் பெருமான் சிலை அமைப்பின் மேல் பகுதியில் காணப்படும் தோரணம் போன்ற அமைப்பு, அதற்கும் மேல் வலபி பகுதியில் சற்று தேய்ந்து காணப்படும் வெவ்வேறு வகையான பூதகண சிற்பங்கள்.
தெற்கு பக்க கோட்டப்பகுதியில் நம்மை ஆச்சரியப்படுத்தும் மற்றொரு சிற்பமாக வீர ஆசனத்தில் பத்ர பீடத்தில் அமர்ந்திருப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ள தட்சிணாமூர்த்தி. அமைதியே உருவாக காணப்படும் தெற்கு பார்த்த சிவ வடிவம். தலைக்கு மேல் ஆலமரம், அம்மரத்தின் துளையில் வசிக்கும் ஆந்தைகள், மரக்கிளையில் தொங்கியபடி காணப்படும் நாகம், எங்கும் பார்த்திடாத வகையில் செதுக்கப்பட்டுள்ள ஒரு பை போன்ற சிற்பம். இது செதுக்கப்பட்டதன் காரணம் தெரிந்தவர்கள் கண்டிப்பாக கருத்து பெட்டியில் எழுதுங்கள். நன்கு வாரிய பின்னலுடன் காணப்படும் அடர்ந்த தலைமுடி, அத்தலைமுடிக்கு மேல் உலவும் நாகம், இடது கையில் வெண்மதிக்கு நிகரான பளிச் வெண்மையுடன் காணப்படும் இரவில் மட்டுமே பூக்கும் நிலோத்பவ தாமரை மலர், வலது கையில் முத்திரையுடன் காணப்படும் மணியால் ஆன மாலை, இடது கையில் ஓலைச்சுவடி, வசீகரிக்கும் பொன் ஆபரண கவச்சங்கள், காலின் கீழ் காணப்படும் முயலகன் உருவம், நன்கு மடித்து கட்டிய வேட்டி, அடர்ந்த தலைமுடி, தங்கத்தால் ஜொலிக்கும் ஆபரணங்கள். இவ்வளவு நேர்த்தியாக செதுக்கப்பட்ட முயலகன் உருவத்தை நான் வேறெங்கும் பார்த்ததே இல்லை. பீடத்தின் இடது பக்கத்தில் சிம்ம உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இது ஒளியியற்கண்மாயம் எனும் ஆப்டிக்கல் இல்யூஷன் வகையை சார்ந்த சிற்பமாக இருக்கலாம். வலது பக்கத்தில் சிம்மங்களை பார்த்தபடியே மான் உருவம் முப்பரிமாண புடைப்பு சிற்பமாக படைக்கப்பட்டுள்ளது. தட்சிணாமூர்த்தி சிலையின் மேல் உள்ள வலபி பகுதியில் காணப்படும் பூதகண சிற்பங்கள் இங்கு தெளிவாக உள்ளன. நாட்டியத்தை ரசிக்கும் ஒரு கூட்டம், மந்தி ஒன்று உணவு சுவைப்பது போன்று தனித்துவமாகவும் செதுக்கப்பட்டுள்ளது. அருகே மேளம் வாசிக்கும் இசைக்கலைஞர், மற்றொருவர் தவில் வாசித்துக் கொண்டே நடனத்திற்கு உதவுவது போன்ற செதுக்கல். வலபி வரிசையின் முதலில் நாயன இசைக்கலைஞர், அவருக்கு அருகில் தவில் வாசித்துக் கொண்டே ஒருவர் பாடுவது போன்றும் மற்ற இருவர் உருமி மற்றும் மேளம் வாசிப்பது போன்றுமான சிற்பங்கள் காணப்படுகின்றன. கருவறை மண்டபத்தின் பின்பகுதியில் விநாயகப் பெருமானுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இயற்கையான தேய்மானத்தால் சற்று பராமரிப்பு இல்லாதது போன்று காணப்படுகிறது.
இது கருவறை கோபுரத்தின் தெற்கு பக்க காட்சி. புறாக்கூடு பகுதிக்கு மேல் நான்கு பக்கமும் செதுக்கப்பட்டுள்ள சிம்மையாளியின் வரி போன்ற அமைப்பு. நான்கு திசையையும் பார்த்தபடி வடிவமைக்கப்பட்டுள்ள நந்தி சிலை மேனிகள். கோபுரத்தின் நான்கு பக்கமும் தனி சன்னதி போன்ற அமைப்பில் காணப்படும் தெய்வ சிலை உருவங்கள். ராசராச சோழன் காலத்து விண்ணகரம். ஆராய்ச்சியாளர்கள் கருத்துப்படி சிவபுரம் ஒரு வியாபார நகரம். ஆதலால் ராசராசேச்சரம் போன்று சில காலம் பொன் போர்த்தியே இக்கோவில் கோபுரம் இருந்திருக்கலாம். பல்லவர் மற்றும் சோழர் காலத்து கோவில்களுக்கு உதாரணமாக திகழும் இக்கோவிலின் மேற்கு பக்க கோட்டப்பகுதியில் வைத்து லிங்கோற்பவர் என்று வணங்கப்படும் ஆதியும் அந்தமும் இல்லா பெருஞ்சோதியன். வண்டமர் பங்கையத்து வளர்வானும் வைய முழுதுண்ட மாலும் இகழிக் கண்டிட ஒண்ணும் என்று கிள்ளி பறந்தும் அறியாத சோதி. சிவபெருமானின் திருமுடியை தேடி அன்னப்பறவையின் மேல் அமர்ந்திருக்கும் நான்முகனின் சிலை உருவம். வராகம் எனும் பன்றி உருவத்தில் திருமால் சிவபெருமானின் திருவடியை தேடி செல்வது போன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் நான்கு பக்கமும் நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ள சிறந்த வேலைப்பாடுகள் கொண்ட தூண் போன்ற அமைப்பு. திருமுழுக்கு, அதாவது அபிடேக நீர் விளைநிலங்களில் சேர்ந்தால் முப்போகம் விளையும் மண்ணாக மாறும் என்பதே தமிழர்களின் அறிவியல் ஞானம். இங்கு சேர்ந்திருக்கும் அபிடேக நீர் வெளியேற ஒரு வழி ஏற்படுத்தினால் நன்று. வடக்கு கோட்டப்பகுதியில் புராணத்தின்படி படைப்புக் கடவுளான நான்முகன் என்று அழைக்கப்படும் நன்கு தோற்றம் கொண்ட பிரம்மமுனியின் சிலை உருவம் அழகிய தோரணத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது. தலையின் மேல் தங்கத்தால் ஆன மகுடமும் நான்கு முகங்களில் மூன்று முகம் தெரிவது போன்றும், வலது கையில் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடியும் சிறந்தது, யாருக்கும் தீங்கு நினைக்காமல் செய்யாமல் மற்றவர்களுக்கு உபயோகமாக கழியுங்கள் என்பதனை நமக்கு நினைவுபடுத்தும் மணியால் ஆன மாலை சிற்பமும், இடது கையில் தனது அனைத்து படைப்புகளும் இதிலிருந்தே தோன்றுகின்றன என்பதை போன்ற கமண்டலமும் செதுக்கப்பட்டுள்ளது. கருவறைக்கு வெளியே இடது பக்கமாக சிவபெருமானுக்கு படைக்கப்படும் உணவு மற்றும் உடைகளின் அதிபதியாக இக்கலியுகத்தின் ஒருமுக சண்டிகேஸ்வரர், நன்கு வாரிய சடைமுடி, அமைதி நிறைந்த கடவுளுக்கே உரித்தான முகவடிவம். மற்ற கோவில்களைப் போலவே இங்கும் தன்னுடைய ஆயுதமான மழுவுடனும் அழகிய ஆபரணங்களுடனும் காட்சி தருகிறார். இவ்வளவு நேர்த்தியான வேலைப்பாடுகள் கொண்ட சண்டிகேஸ்வரர் சிலை உருவத்தை நான் இக்கோவிலில்தான் பார்க்கிறேன்.
மிக மிக சிறப்பாக உள்ளது. துர்க்கை அம்மன் அறுபத்தி மூன்று கலைகளோடு அற்புதமான ஒரு எங்குமே காண முடியாத ஒரு சிறப்பான துர்க்கை அம்மன் மோகினி அவதாரம் போல இங்கே இருக்கின்றது. சிவன் கோயில் உள்ள அத்துணை துர்க்கையும் எருமை கடா தலையில் இருந்தபடி இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மோகினி அவதாரம் போல மிக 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 சிறப்பாக அமைந்திருக்கின்றது.
வடக்கு கோட்டப்பகுதியின் மற்றொரு சிறப்பம்சம் எருமைமுக மேதிய உணன் எனும் மகிஷ அரக்கனை வதம் செய்து யாராலும் வெல்ல முடியாதவள் என்று பெயர் பெற்ற கொற்றவை தெய்வம் இங்கு மிகவும் வித்தியாசமாக மோகினி அவதார துர்க்கை வடிவத்தில் அழகிய மகர தோரணத்தின் கீழ் காட்சியளிக்கிறார். தலையின் மேல் தங்கத்தாலான மகுடம், வாள் மற்றும் அங்குச ஆயுதங்கள் வலது மற்றும் இடது கரங்களிலும், அழகிய ஆடை மற்றும் மிளிரும் ஆபரணங்களுடன் தாமரை பீடத்தின் மேல் பார்ப்பவர்களை கவரும் விதமாக நின்ற கோலத்தில் பெருந்தச்சர்கள் வடிவமைத்துள்ளனர். வலபி பகுதியின் வலது பக்க மூலையில் சிவலிங்கம் புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. அருகில் இரு பக்கமும் குத்து விளக்குகள் காணப்படுகின்றன.
மேலும் இந்த கோயில் அற்புதமான ஒரு நிலையிலே ராஜேந்திரனுடைய காலத்திலும் ராஜராஜ சோழனுடைய காலத்திலும் நூத்தி ரெண்டு பணியாளர்கள் இதில் பணிபுரிந்தார்கள் என்றும், ஓதுவாமூர்த்திகள் சாமரம் வீசுவர், சிறப்பு பெற்ற அபிஷேக ஆராதனைகள் செய்வர்கள், சாமி தூக்குவர்கள் பணி செய்தார்கள் என்றும், தினமும் அன்னதானம் நடைபெற்றது என்றும், தின பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது என்றும் கூறப்படுகின்றது.
இந்தியாவின் முதல் பேரரசனான ராசராச சோழனால் கட்டப்பட்டு இரண்டாவது பேரரசனான ராசேந்திர சோழனால் பராமரிக்கப்பட்ட பல அழகிய சிற்பங்களை கொண்ட இக்கோவில் மூலவரான ராசராசேச்சரமுடைய மகாதேவர் சூரியன் எழும் கிழக்கு திசை பார்த்து அமர்ந்துள்ளார். கோவில் வாயிலில் கொடிமரம் ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம், ஆனால் தற்பொழுது இல்லை. மற்ற சிவக்கோவில்களைப் போலவே அமைக்கப்பட்டுள்ள பலிபீடம். பலிபீடம் குறித்த தகவல் அடங்கிய ஷார்ட்ஸ் எனப்படும் குறுங்காணொளியில் தெளிவாக விளக்கியுள்ளேன்.
சிவன் கோவிலில் கொடிமரத்திற்கும் நந்தியம்பெருமானுக்கும் நடுவில் அல்லது அருகில் அமைக்கப்பட்டிருப்பது பலிபீடம் என்ற இந்த.
பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பார்க்கவும். சிவபெருமானை காண நாம் அனுமதி கேட்பதற்காக செவிகளை திறந்து நமது பக்கம் திரும்பியவாறு உறுதி, தெளிவு, தேர்த்துகள் அளவும் பிசகாத நேர்மைக்கு உதாரணமாக அமர்ந்திருக்கும் நந்தியம் பெருமான்.
கழுத்திலும் இடுப்பிலும் கட்டப்பட்டுள்ள சலங்கை ஓசைக்கான மணி, உடம்பை சுற்றியவாறு காணப்படும் பட்டை போன்ற அரைக்கச்சு தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளது. கெட்ட கனா அத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினைத்தான் மாற்றிட விளையும் நந்தி. சித்திரை மாதம் பதினான்காம் திகதியிலிருந்து பத்தொன்பதாம் திகதி வரை தினமும் காலை ஆறு பத்து மணி முதல் ஆறு பதினைந்து வரை சூரிய கதிர்கள் இந்த துவாரங்கள் வழியாக கருவறையில் உள்ள சிவலிங்கத்தின் மீது பட்டு சுடரொளியாக மின்னும் என்று சொல்லப்படுகிறது. பல்லவ, சோழ, பாண்டிய, சேர தேசத்து பேரரசர்களும் மன்னர்களும் வெற்றி வேண்டி இந்த சிவபுரத்தில் வீற்றிருக்கும் ராசராசேச்சரமுடைய மகாதேவர் கோவிலுக்கு வந்து சென்றுள்ளனர். அவர்கள் மூச்சு காற்று சுழன்ற இடத்தில் நல்லது வேண்டி நானும் வந்து நிற்பதை ஒரு வரமாக கருதுகிறேன். இங்கு வரும் அனைவரையும் வாயிலின் வெளியே போடப்பட்டுள்ள கோலம் வரவேற்கிறது. இக்காலத்தில் மரங்களால் செய்யப்படும் வாசற்கால் அக்காலத்தில் பாறைகளை அறுத்து சிற்ப வேலைப்பாடுகளுடன் செய்து அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கோவிலும் ஆயிரம் வருடங்களை தாண்டி நிற்பதன் மற்றொரு காரணம் இதுதான். இது இக்கோவிலின் இரண்டாவது உட்புறம். உள்ளே நுழைந்தவுடன் நம் கண்ணில் படும் ஐந்து அடி உயர ராசராச சோழனின் உருவப்படம். சென்னைக்கு அருகில் ஒவ்வொரு ஐப்பசி மாதமும் ராசராச சோழனின் சதய விழா கொண்டாடப்படும் முக்கியமான கோவில்களில் இதுவும் ஒன்று. அழகிய தூண்களை கொண்ட சிறிய அளவிலான மண்டபம். கருவறை வாயிலின் வெளியே இரண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் சிலை உருவம். தலையில் மகுடம், நன்கு வளர்ந்த அடர்த்தியான கேடயம் போன்ற முடி, இரு பக்க காதுகளில் தொங்கும் காதணி கேட்பொறி, அதாவது இயர்போன் போன்ற தண்டட்டி, ஆயுதம் போன்று காணப்படும் கோரைப்பற்கள். அழகிய ஆபரணங்கள், தோள்பட்டையில் தொங்கும் மணிகளால் கோர்க்கப்பட்ட சாட்டை போன்ற அமைப்பு.
இரு கால்களிலும் காப்பு, தனி பாங்குடன் நிற்கும் அழகு, இவை அத்தனையும் தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளது. இது கருவறைக்கு முன் காணப்படும் அர்த்த மண்டபம். இங்கு சிறிய வடிவிலான சிவலிங்கம் வைத்து வணங்கப்படுகிறது.
சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய சிவாய நம.
இம்மண்டபத்தை அலங்கரிப்பதோடு மட்டுமல்லாமல் இங்கு வரும் பக்தர்களுக்கு அருள்வாரி பொழியும் காமாட்சி அம்மன் சிலை உருவம்.
தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூ அபிராமி அபிராமி கடைக்கண்களே அபிராமி கடைக்கண்களே.
ஆயிரம் ஆண்டுகளை கடந்து நிற்கும் அருமையான கட்டுமானம். கருவறையில் குடிகொண்டிருக்கும் ராசராசேச்சரமுடைய மகாதேவர் அருகில் சென்று ஒளிப்பதிவு செய்ய விரும்பவில்லை. நீங்கள் அனைவரும் நேரில் வந்து வணங்கி செல்ல வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான். நல்ல தரிசனத்திற்கு பிறகு கோவில் மண்டபத்தை விட்டு வெளியேறினேன். இக்கோவிலின் கோட்டப்பகுதியில் இருபத்தி இரண்டு முக்கியமான குறிப்புகள் கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டுள்ளன. ஒன்று, நுந்தா விளக்கரிக்க முதலாம் இராசேந்திர சோழனின் பன்னிரண்டாவது ஆட்சியாண்டில் அமணிவல்லவன் ராசராசனான இராசேந்திர சோழ இருங்கோளர் தேவியார் தேவன் பொன்னாளியார் என்பவர் கோவிலில் விளக்கரிக்க தொன்னூறு ஆடுகள் தானமாக அளித்த தகவல் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டுள்ளது. இரண்டு, இராசேந்திர சோழனின் பதிமூன்றாவது ஆட்சியாண்டில் சிவபுரத்து சங்கரபாடியான் சாத்தன் மாகண்டனான சிவலோக சுந்தர மாயிலட்டி என்பவர் இக்கோவிலில் இரண்டு நுந்தா விளக்குகள் எரிப்பதற்காக நூத்தி எண்பது ஆடுகள் கொடையாக அளித்ததற்கான குறிப்பும் இங்கு காணப்படுகிறது. மூன்று, முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியனின் பதினைந்தாவது ஆட்சியாண்டில் இக்கோவிலில் இரண்டு விளக்கரிப்பதற்காக மாத்தூர் கிழவன் வடுகன் இரா விழுப்பரையன் மகள் உமையாண்டை ஒன்பது காசுகள் இக்கோவிலுக்கு தானமாக வழங்கியுள்ளார் என்ற செய்தியும் இக்கோட்டப்பகுதியில் பொறிக்கப்பட்டுள்ளது.
இதற்கு மேலாக அணையா விளக்குக்காக சிவபுரம், மாரிமங்கலம், புருசை கிராமத்தில் இருநூறு இருநூறு ஆடுகளை கொண்டு வந்து அந்த நெய்யை உருக்கி இங்கே அணையா விளக்கு ஏற்றி உள்ளதாகவும், மேலும் இந்த கோயிலுக்கு தண்ணீர் வசதிக்காக பாடல் பெற்ற சிறப்பு பெற்ற கூவம் என்று திருவிற்கோலம் என்று சொல்லப்படும் ஐயனல் அதிசயன் அயன் விண்ணோர் தொழும் மையனை கண்டனார் வண்ணம் வண்ணமாம் பையர உள்களால் பாகமாகவும் செய்யவன் உறைவிடம் திருவிற்கோலமே கோடல்வின் விரையனை கூவம் ஏவிய சேடன செழிமல் திருவிற்கோலத்தை நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே என்று ஞான சம்பந்த பெருமானால் பாடப்பட்ட கூவம் கிராமத்து ஏரியிலிருந்து தண்ணீர் இங்கு சிவபுரத்திற்கு சிறப்பாக அமைய தண்ணீர் கொண்டு வந்ததாகவும், மேலும் தொழில்துறையில் இது சிறப்பாக இந்த கோயிலை பற்றி சிவபுரம் என்ற ஒரு புத்தகத்தையே கொடுத்து இந்த கோயிலுடைய சிறப்பை எல்லா இடத்திலும் எல்லா இந்த உலகெங்கிலும் பரவக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஒளிவர நிறைந்த ஒருவா போற்றி, செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி, காலம் சிவபுரத்து காதலித்தோர் தாங்கமுதில் ஏழும் சிவபுரத்து எம்மானே, செங்கனா போற்றி, திசைமுகா போற்றி, சிவபுர நகருள் வீற்றிருக்கும் அங்கனா போற்றி, அமர்கள் தலைவா போற்றி, தாங்கள் நான் மறை நூல் சகலமும் கற்றோர் சாட்டியே குடியிருந்தருளும் எங்கள் நாயகனே போற்றி, ஏழிருக்க இறைவா போற்றி போற்றி என்று அற்புதமாக இங்கு அமைந்திருக்கும் சிவபெருமான் சிறப்பாக உயர்வாக திருமண தடைகள் மற்றும் நோயல்லாத ஒரு வாழ்வு பெறவும் மன அமைதியை தரக்கூடிய ஒரு நிலையும் அன்னை அருள்மிகு ராஜராஜேஸ்வரி சிறப்பாக நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலிவு, துணிவு, வாழ்நாள் வெற்றி என்று சொல்லப்படும் பதினாறு செல்வங்களும் தரத்தக்க ராஜ ராஜேஸ்வரியாகவும், அதே நேரத்தில் ராஜேந்திரருடைய காலத்திலே காமாட்சி என்ற பெயருடனும், அவருடைய காலத்திலே தீர்த்தீஸ்வரர், எல்லா வினைகளும் தீர்க்கக்கூடிய தீர்த்தீஸ்வரர் என்ற பெயரும் மாற்றியும் வைத்திருக்கின்றார். ராஜராஜ சோழனுடைய காலத்திலே இவருக்கு அருள்மிகு ராஜராஜேஸ்வரி உடனாகிய சிறப்பு பெற்ற ராஜராஜேஸ்வரி என்ற பெயரும் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோயில் மிக மிக அமைதியான ஒரு சிறந்த உயர்ந்த கோயில்.
இந்த அருள்மிகு காமாட்சி உடனாகிய தீட்சீஸ்வரர் பெருமானின் பேரருள் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பற்றி நீதிய வாழவும். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்ன தவணைச் சடைமுடி தாமரையானே என்று சிவனுடைய பேரருளால் பெற்று அடியேன் சிவபுரம் கண்ணப்பன் மகன் சிவகண் தாமோதர அடியாராக அடியேன் இங்கு ஒரு பணியாளராக இருந்து இந்த கோயிலை பராமரித்து தொல்லியல் துறையின் உயர்ந்த ஒரு சிறப்புடனும் இந்த கோயில் விளங்கி கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த கோயிலை பணியாளராக சேகர் என்ற பணியாளர் மிக மிக சிறப்பாக இந்த கோயிலை பராமரித்து வருகின்றார் என்றும் சிறப்பாக பார்த்து கொள்கின்றார் என்பதையும் தொல்லியல் துறைக்கும் இந்த தமிழகத்திற்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இந்த கோவிலுக்கு முதல் முறையா சென்னை அம்பத்தூர்ல இருந்து இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க சிவபெருமானை பார்க்கறதுக்கு. அண்ட் அவங்கள என்ன சொல்றாங்க அப்படி இந்த கோயில் பத்தி எப்படி கேள்விப்பட்டாங்க, என்ன பிளான் இங்க வந்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம அவங்கள்ட்டயே வந்து கேட்போம். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க.
Thakkolam கோவில் பார்க்கறதுக்காக வந்த சிவன் கோவில். அங்கேருந்து நரசிங்காபுரம் பார்த்துட்டு அங்கேருந்து சிவபுரம் கோவில் இருக்குன்றதுனால இங்கே வந்து பார்த்துட்டு இனி நரம்பீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் அப்படியே திருவாலங்காடு போகணும்னு இருக்கோம்.
நரம்பேஸ்வரர் கோயிலுக்கு. பக்கத்து கிராமம் தான் நான். கடம்பத்தூர் அகர அகரத்தில் இருக்கேன் வீடு. அங்கே இருந்துட்டு வந்துட்டு போவேன் நான். இதேமாதிரிலாம் வந்திருக்கேன், இங்கே வந்துட்டு போவேன். நான் கோவிலுக்கு நான் வந்தது கிடையாது இது வரையும். இப்போது என்ன இவங்க மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க, அவனை கூப்பிட்டு சரி போயிட்டோம். போய் Thakkolam போயிட்டு நரசிங்கபுரம் போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். ஆ, உடனே இங்கே கோவில் போய் பார்த்தே ஆகணும், சிவபுரம் போயே ஆகணும், நீ வேற கோயில் விட என்னை கூட்டிட்டு போக தேவையில்ல அப்படின்னாங்க.
சிவபுரம் போகணும்னு வந்தோம் அப்படின்னு.
சரின்னு உடனே அவங்களுக்கு மறுபடியும் இங்கே அங்கேருந்து மறுபடியும் நரசிங்கபுரத்துல மறுபடியும் கூப்பிட்டு வரேங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வரலாற்று தரவுகளின்படி தமிழ் பேசும் இம்மண்ணின் பொற்காலம் என்றால் கங்கை முதல் கடாரம் வரை இவ்வுலகின் கால் பகுதியை ஆட்சி செய்த சோழர்களின் காலம் மட்டுமே. இக்காலத்து இளைஞர்கள் நமது பேரரசர்களை பற்றியும் அகத்தியர், போகர் போன்ற நம் மண்ணின் விஞ்ஞானிகள் பற்றியும் தேடி தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக பேரின்பமும் பெருமையும் கொள்வீர்கள். அவ்வளவுதாங்க. இந்த சிவபுரத்துல இருக்கிற ராசராச சோழனால் கட்டப்பட்ட ராசராசேச்சரமுடைய மகாதேவர் கோயில் குறித்து எனக்கு தெரிந்த தகவல்கள் அனைத்தையும் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். தயவு செய்து ஒரு முறையாவது இந்த மாதிரி கோயில்களை வந்து பாருங்க.
இங்குள்ள கருவறை இன்னும் உயிரோட்டத்தோட அவ்வளோ அழகா இருக்குங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. கண்டிப்பா உங்களுக்கு நேரம் இருந்தா இந்த மாதிரி கோயில்களை ஒரு முறையாவது வாழ்க்கையில வந்து பாருங்க. மீண்டும் வேறொரு சிறப்பான காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சிவபுரத்திலிருந்து கூட்ரோடு, கூட்ரோடிலிருந்து அரக்கோணம் ரயில் நிலையம் வரை ஷேர் ஆட்டோ பயணம். அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஐந்துக்கு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மூலமாக நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் சென்னை பெரம்பூர் வந்து சேர்ந்தேன்.